om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, அற்புதமான இந்த எண்ணானது உன் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தையும் கொண்டு வந்து கொடுக்க போகுது. நீ கனவுல கூட நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு உன் வாழ்வில் அதிசயத்தை நிகழ்த்தி உனக்கான அதிர்ஷ்டத்தையும் நான் வரவழைக்கப் போகிறேன் என் செல்வமே. எல்லாருமே இந்த உலகத்தில் நம்பிக்கைக்குரிய சரியான நபரை தான் கண்டுபிடிக்க முயற்சி செய்கிறாங்க. ஆனால் யாருமே யாருக்கும் சரியான நபராக நம்பிக்கை தரக்கூடிய ஆளாக இருப்பதில்லை என்பதுதானே உண்மை. உன் வாழ்க்கையிலையும் நீ எத்தனையோ பேர் அப்படிதானே பார்க்குற. யார் எப்படி வேண்டுமானாலும் இருந்து விட்டு போகட்டும். உன்னுடைய வயசின் மூலமாக உனக்கு மரியாதை கிடைக்க வேண்டாம். உன்னுடைய குணத்தின் மூலமாக, உன்னுடைய நல்ல செயல்களின் மூலமாக உனக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும்படி உன் செயல்களை அமைத்துக்கொள் என் செல்வமே. உன்னை போல இன்னொருத்தரை பார்க்கவே முடியாதுங்கிறது தானே உண்மை. அப்படி இருக்கும்போது நீ ஏன் இன்னொருத்தனை போல வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கிற? யாரை போலவும் நான் உன்னை படைக்கலை. அதே போலதான் யாருடைய வாழ்க்கையை போலவும் உன்னுடைய வாழ்க்கை என்பது அமையாது. மிகச் சிறப்பாக தனித்துவம் பெற்ற ஆளாக இந்த உலக வாழ்க்கையை அற்புதமானதாக நீ அமைத்து கொள்ளும்படி உனக்கான வாழ்வில் அதிசயத்தை வரவழைக்க, அதிர்ஷ்டத்தை வரவழைக்க உன் அப்பன் murugan நான் தயாராக இருக்கேன். ஆனால் அது புரியாமல் நீயே சின்ன சின்ன விஷயங்களையெல்லாம் பெருசாக மனசில் போட்டு யோசிக்கிற. இந்த உலகத்தில் இன்னைக்கு நீ பார்க்கக்கூடிய மனிதர்களில் நல்லவங்களாக இருக்கிறவங்களும் உண்மையாக பேசுகிறவங்களும் கஷ்டப்படுறாங்க. ஆனால் பொய்யை உண்மை போல பேசி வாழ்பவர்கள் எல்லாம் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கிறாங்களேன்றது தானே உன்னுடைய யோசனைகள். எனக்கு புரிகிறது என் செல்வமே. அப்படி பொய்யை உண்மை போல் பேசி வாழ்பவர்கள் அந்த பொய்யாலேயே ஒரு நாள் தன் வாழ்க்கையை இழந்து விடுவார்கள். இனிமேல் உன் வாழ்க்கையில் நடக்கப் போவதையெல்லாம் நல்லதாக அமைத்து கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ எதை பற்றியும் கவலைப்படாத என் செல்வமே. வாழ்க்கையை அறிய முடியாது, ஆனால் மனதை அறிந்து கொள்ளலாம் அல்லவா? உன் மனசு என்ன சொல்ல வருது? உன் மனசு உனக்கு என்ன அறிவுரை சொல்ல வருது? உன் மனசில் மற்றவர்களை பற்றி எண்ணங்கள் எப்படிப்பட்டதாக இருக்குன்னு எல்லா ரகசியங்களையும் முதல்ல நீ புரிஞ்சுக்கோ. மனிதன் எப்போதும் மற்றவங்களை ஏமாத்துறதுல ஆரம்பிப்பான். ஆனால் கடைசியில் தன்னையே தன் வாழ்வில் ஏமாற்றிக்கொள்வான். ஏனெனில் மற்றவர்களை ஏமாற்றுவதன் முடிவு தன்னை ஏமாற்றுவதாகத்தான் இருக்கும் என்பதை நீ புரிஞ்சுக்கோ. யாரும் அவ்வளவு சுலபமாக மற்றவங்களை ஏமாத்திட்டு நிம்மதியாக வாழ்றதுக்கு நான் விட்டுவிட மாட்டேன் என் செல்வமே. இந்த உலகத்திலேயே மிகவும் அசாதாரணமானதாகவும் ஆச்சரியமானதாகவும் வியப்புக்குரியதாகவும் உள்ள விஷயம் என்ன தெரியுமா? மனிதன் ரொம்ப சாதாரணமாக இருப்பதுதான். ஆனால் இப்போது உள்ள மனிதர்கள் யார் சாதாரணமாக இருக்காங்க சொல்லு பார்ப்போம். யாராவது எளிமையா, நிதானமாக, நிம்மதியாக, சந்தோஷமாக சாதாரண மனிதன் போல இருக்கிறார்களா? இல்லைதானே. ஒவ்வொருவர் மனசுக்குள்ளும் எவ்வளவோ வலியும் வேதனைகளும் கவலையும் குழப்பங்களும் இருக்கு. அனுபவத்தின் மூலமாக என் வாழ்க்கையில் நல்லது நடந்துவிடும் என நீ நம்புற. அதையே தான் நானும் உனக்கு சொல்கிறேன். நீ பெற்ற அனுபவங்கள் மூலமாக தான் உன் வாழ்வில் நான் பல நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்க போகிறேன். இனி உன் வாழ்க்கையை நீ இன்பத்தோடும் நிம்மதியோடும் வாழ்வதற்கு எல்லா வகையிலும் நான் உனக்கு வழிகாட்டியாய் இருப்பேன் என் செல்வமே.
எப்பவெல்லாம் நீ மௌனமாக இருக்கியோ அப்போதெல்லாம் அங்கே உண்மை இருக்கும். உன் வாழ்க்கையில் நீ என்ன செய்யணும்னு ஆசைப்படுறியோ அதையே செய்யு. நீ ஒன்றுமே செய்யாத போது கூட மக்கள் ஏதாவது சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. மற்றவர்களுக்காக உன் வாழ்க்கையை நீ எப்படி வாழ வேண்டும் என யோசிக்க வேண்டாம் என் செல்வமே. மக்கள் என்ன சொல்லுவாங்களோ, நம்ம பற்றி என்ன நினைப்பாங்களோ நீ யோசிக்கவே வேண்டாம். நீ நல்லது செஞ்சாலும் செய்யலைனாலும், கெட்டது செஞ்சாலும் செய்யலைனாலும் இந்த உலகம் உன்னை பற்றி ஏதாவது விமர்சனம் கொடுத்து கொண்டே தான் இருக்கும். நீ தேவையில்லாமல் கண்டதையும் யோசித்து கவலைப்படுவதோ வருத்தப்படுவதோ குழம்பிக் கொள்வதோ வேண்டாம் என் செல்வமே. இந்த உலகத்தில் எவ்வளவு மனிதர்கள் இருக்காங்களோ அவ்வளவு உலகமும் இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு மனிதரும் தனக்குன்னு ஒரு உலகத்தில், தனி உலகத்தில் தானே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. தான் செய்கிறது தான் சரி, தான் பேசுகிறது தான் சரி, தான் சொல்கிறது தான் சரின்னு ஒவ்வொரு மனிதனும் தனித்தனி உலகத்தை தனக்குள் வைத்து கொண்டு வாழும் இந்த உலகத்தில் நீ என்ன சொன்னாலும் அதை சரின்னு கேட்டுக்க ஒருத்தர் கூட இல்லை என்றாலும் நீ கவலை கொள்ளாதே என் செல்வமே. மனிதர்கள் எப்போதும் அறிவோடு சிந்திப்பது கிடையாது. மாறாக தான் என்ன நினைக்கிறானோ அதுதான் சரியென அறிவுபூர்வமாக சிந்திப்பான். இது எளிமையானாலும் கூட பகுத்தறிவானாலும் கூடவே இதில் எது நியாயம் என்பதை நீயே யோசித்து புரிஞ்சுக்கோ. எது சரியோ எது முறையோ அதுதானே நியாயமாக இருக்க முடியும். எல்லா மதிப்பீடுகளையும் எல்லா மனிதர்களை எடை போடுவதையும் நீ முதல்ல விலக்கி வை. அப்போதுதான் மதிப்பீடு செய்யும் பார்வை உன் வசப்படும். முரண்பாடுகள் நிறைந்த இந்த உலகத்துல நீ யாரையும் எடை போட்டு கவலை கொள்ளாதே என் செல்வமே. எல்லா மனிதர்களும் அவர்களுக்கு உரிய உலகத்துல அவங்களுக்குரிய நிஜத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. யார் எப்படி இருந்தாலும் யாரை பற்றியும் யோசிக்காமல், யாரை பற்றியும் கவலைப்படாமல், யாரையும் மாற்ற முயற்சிக்காம உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ ஆரம்பி. தனக்கா ஒரு கஷ்டம் அனுபவிச்சு அதுலேருந்து அனுபவம் வர்ற வரைக்கும் மனுஷங்களில் பாதி பேர் யாருடைய அறிவுரையையும் சுலபமாக ஏற்றுக்க மாட்டாங்க. ஒரு விஷயத்தை இப்படி செய் அப்படி செய்யாதுன்னு என்னதான் நம்ம எடுத்து சொன்னாலும் கூட மனுஷன் அவனே கஷ்டப்பட்டு அவனே துன்பப்பட்டு அவனுக்கே அது அனுபவமாக அடைந்த பிறகு பட்ட பிறகுதான் ஓ இது செய்தது தவறு, இப்படி யோசிச்சது தவறு, இப்படி செய்யக்கூடாதுங்கிறதை புரிந்து கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான் தானே. உன்னுடைய உடலின் செயலை வேண்டுமானால் ஒருத்தர் தடுக்கலாம், இதை செய்யக்கூடாது, அங்கே போய் உக்காரு, இதை இங்கே போகக்கூடாது, அங்கே வரக்கூடாதுன்னு. ஆனால் உன்னுடைய மூளையின் செயல்பாட்டை யாராலும் தடுக்க முடியாது தானே. உன்னுடைய மூளையின் சிந்தனை விதத்தையும் உன்னுடைய மூளை யோசனை செய்யக்கூடிய விஷயத்தையும் யாராலும் தடுக்க முடியாது. நீ எப்போதும் உன்னுடைய மனசளவுலையும் மூளை அளவுலையும் எதிர்கால கனவுகளை நினைவாக்கும் விஷயங்களை பற்றி சிந்தித்து சிறப்பாக முயற்சி செய்து வெற்றி பெற தயாராகு. இந்த நிகழ்காலத்தில் நீ கவனம் எடுத்துக்கொள்ளும் விஷயங்கள் மூலமாகவே உன் எதிர்காலத்தை மிக அழகானதாக நான் அமைச்சு கொடுக்க முடிவெடுத்துட்டேன். நிறைய பேர் உன்னை சுலபமாக ஏமாத்துறாங்கன்னா நீ எப்படிப்பட்ட ஆளாக இருக்கிறாய், மிகவும் அப்பாவித்தனமாக இருக்கிறாய், அறிந்து கொள்ள முடியாத ஏமாளியாக இருக்கிறாய் என்றுதானே அர்த்தம்.
இனிமேலாவது எல்லாரையும் நம்பிடாம, யார் மீதும் அதிக நம்பிக்கை வைக்காம நீ முதல்ல உன் மனசுல திருத்தம் செஞ்சுக்கோ. மனிதர்களிடம் கவனமாக பேச வேணும், அளவாக பேசணும். யாருக்கிட்டையும் நம்மளை பற்றிய பலத்தையும் பலவீனத்தையும் காட்டிக்க கூடாதுன்னு புரிஞ்சுக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு பார்த்து பேசு, பொறுமையாக பேசு. யாரும் உன்னை ஏமாற்றும்படி நடந்து கொண்டு கொள்ள விடாதே என் செல்வமே. எப்போதும் கவனமாக இரு. துன்பத்தில் தடுமாறிக்கொண்டிருக்கும் உன் மனதை தாங்கி பிடிக்க உன் அப்பன் murugan நானே வந்துவிட்டேன். இனிமேல் உனக்கு சிந்தனைகளை தெளிவாக கொடுத்து எல்லா விஷயங்களிலும் நல்ல முடிவையும் நான் வரவழைப்பேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில கவலைகள் சூழ்ந்திருக்குதே நினைக்காத. உனக்கான சந்தோஷத்தை கொடுக்க வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. நன்மையோ தீமையோ அந்த செயலின் பலனை நீ அடைந்துதானே தீர வேண்டும். உபயோகம் இல்லாத சொற்களை பேசுபவன் வாசமே நறுமணமே இல்லாத மலருக்கு ஒப்பாவான். நீ அப்படிப்பட்ட ஆளாக இல்லாமல் அளவோடு அர்த்தத்தோடு நிதானமான பொருளோடு கூடிய சொற்களை பேசக்கூடிய ஆளாக இரு. எந்த விஷயமாக இருந்தாலும் அதற்கு முயற்சி செய்ய தயங்காதே. ஏன்னா நீ முயற்சி செய்தால்தானே முட்கள் கூட உன்னை வந்து முத்தமிடும். வெற்றிங்கிறது உன்னை இந்த உலகத்துக்கு அறிமுகம் செய்வது, தோல்வி என்பது உன்னை உனக்கே அறிமுகம் செய்வது. நீ வெற்றி பெறக்கூடிய ஆளாக உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. நீ நேரத்தை வீணாக்கி பொழுதை வீணாக கழிக்கும் போதெல்லாம் அந்த கடிகாரத்தை பாரு. அந்த கடிகாரத்தில் இருக்கக்கூடிய முட்கள் ஓடுதுன்னு நினைக்காத. அதில் இருக்கிறது உன்னுடைய வாழ்க்கை. உன்னுடைய வாழ்க்கையும் வயசும் ஓடிக்கிட்டே இருக்கு. நீ நேரத்தையும் பொழுதையும் வீணாக செலவழிக்கிறன்றத புரிஞ்சு நடந்துக்கோ என் செல்வமே. காலமும் நேரமும் அற்புதமான பொக்கிஷங்கிறத எப்போ நீ புரிஞ்சுக்கிறியோ அப்பவே உன் வாழ்க்கையும் மாறிடும். உனக்கான அதிசயம் விரைவில் நிகழும்.